நிறைய உறவுகள் ஆனா 1 கிராம் கோல்டு செயினை எல்லாமே வச்சு ஒரு வீடியோ காட்டுங்கன்னு சொன்னீங்க. என்னென்ன 1 கிராம் கோல்டுல என்ன செயின் மாடல் இருக்குன்னு கேட்டீங்க. இங்க பாருங்க, என் கழுத்துல இதுல இந்த வீடியோவும் ஃபுல்லா பாருங்க. நிறைய 1 கிராம் கோல்டு செயின் கலெக்ஷன்ஸ் இதுலயே காட்டுறேன். எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பிடிச்சதுன்னு சொல்லுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே 1 கிராம் கோல்டு செயின் உறவுகளே. ரெகுலரா நீங்க போட்டுக்கலாம். கழுத்துல உங்களுக்கு அந்த பிப்பு அலர்ஜி அரிப்பெல்லாம் வராது. பாக்குறதுக்கு அசல் தங்க மாதிரியே இருக்கும். நீங்க போட்டு போனாலே எல்லாரும் உங்ககிட்ட கேட்பாங்க, எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பினிஷிங் இருக்கும். இந்த எல்லா செயின்லுமே தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் முதல் கொண்டு அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீல் வச்சிருப்போம். அசல் தங்க மாதிரி இருக்கும். உங்களுடைய ஒரிஜினல் செயின் படிக்க போயிருக்கும், கவலைப்படாதீங்க. அது போல செயின் இந்த வீடியோல இருக்கான்னு பாருங்க. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்க அட்ரஸ் அனுப்புங்க, உடனே கொரியர் பண்ணிடுறோம். அவ்வளவுதான். இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கிட்ட செயின் வாங்குனீங்கன்னா ஒரு வருஷம் கேரண்டி. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி கொடுத்தீங்கன்னா பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு ரிட்டர்ன் நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்க உறவுகளே. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு செயின் வேணுமோ உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் உறவுகளே. இந்த செயின்ல எல்லாமே 10 புடி அவைலபிளா இருக்கு, 8 புடி அவைலபிளா இருக்கு, 6 புடி அவைலபிளா இருக்கு. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.